இன்சூரன்ஸை பத்தி எனக்கே எதுவும் தெரியாது. என் ஃப்ரெண்டு எல்லாம் போட்டிருக்க மாட்டான்டா. அப்படியே இன்சூரன்ஸ் போட்டிருந்தாலும் அதுல ஏகப்பட்ட பேப்பர் ஒர்க்ஸ்லாம் இருக்கும், ஏகப்பட்ட அலைச்சல்லாம் இருக்கும். அது இல்லாம அதெல்லாம் உங்க கிளைம் ஆகுமானே தெரியலடா அவனு.
term insurance அப்படி கிடையாது. அது நம்மளை பாதுகாக்குதோ இல்லையோ, நம்ம ஃபேமிலியை கண்டிப்பாக பாதுகாக்கும்.
அப்படியா? அந்த இன்சூரன்ஸ் பத்தி கொஞ்சம் சொல்லு.
Axis Max Life term insurance பற்றி சொல்கிறேன், நல்லா கேட்டுக்க. இதில் வந்து ப்ரீமியம்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. மாசத்துக்கு ஐநூற்றி எழுபத்தெட்டு ரூபா கட்டினா போதும், ஒரு கோடி வரைக்கும் நீ கவரேஜ் பண்ணிக்கலாம்.
ஏ அதெல்லாம் கரெக்டு தான் அவனு.
புரியுதா? ம்
இதெல்லாம் ஒழுங்கா கரெக்டா கிளைம் பண்ணி கொடுத்துருவாங்களா? நம்பலாமா முதல்ல?
இதுலலாம் அப்படி கிடையாது. நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா ninety nine point seventeen percentage வந்து செட்டில்மெண்ட் ரேஷியோ இருக்குது. அதுவும் இல்லாமல் நீ வந்து கிளைம் பண்ண மூணு மணி நேரத்தில் உனக்கு வந்து அமௌண்ட் செட்டில்மெண்ட் பண்ணிடுறாங்களா?
அப்படியா?
ஆமாம். அதுவும் இல்லாமல் இதில் வந்து அறுபத்தி நாலு கிரிட்டிக்கல் இல்னஸாக கவர் பண்ணுது. ஃபர்ஸ்ட் இயர் ப்ரீமியம்ல வந்து ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கிடைக்குது. முக்கியமாக லோனை கிளியர் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுதுடா. அப்புறம் plus tax benefit up to வந்து fifty four thousand six hundred rupees வரையும் இருக்கு.
அம்மா, இது எப்பறம் நம்ம அப்ளை பண்றது?
ரொம்ப சிம்பிள்ரா. பயோல லிங்க் கொடுத்துருக்கேன், போய் கிளிக் பண்ணி செக் பண்ணி பாரு.
ஆ.
அப்புறம் நீங்களும் மறக்காம மேக்ஸ் லைஃப் term insurance எடுங்க. உங்களுக்கு பிடிச்சவங்கள சேவ் பண்ணிக்கோங்க.